அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச பெருவிழாவை உலகம் முழுவதும் இருக்கும் இந்துக்கள் கொண்டாடவிருக்கும் நிலையில் பத்துமலை திருத்தலத்தை பொறுத்தவரை இரண்டு வாரங்களுக்கு முன்பே தைப்பூச பெருவிழா தொடங்கிவிட்டது. தை பிறந்தவுடன் பத்துமலையில் தைப்பூசமும் பிறந்துவிடும். அதுபோல இன்றும் பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக் கடனை ஏந்தி முருகப்பெருமானை வழிபட பத்துமலை திருத்தலத்திற்கு வந்திருக்கின்றார்கள். காலை தொடங்கி பல பேர் பால் குடமும் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற காவடிகளையும் எடுத்து வந்த காட்சி பக்தி பரவசமாக இருந்தது. மலேசியா மட்டுமல்ல, மலேசியாவை தவிர்த்து இதர நாடுகளில் இருந்தும் முருகனை காண பலர் இங்கே குவிந்திருக்கின்றார்கள். பதினோராம் மாதம் போல பத்துமலை திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய முருகன் சிலை மேம்பாட்டு பணிகளுக்காக மூடப்பட்டிருந்த நிலையில் தற்போது தங்கமாக ஜொலிக்கின்றார். முருகனின் அருளை பெற அனைவரும் பத்துமலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். செய்திக்காக பத்துமலை திருத்தலத்திலிருந்து தயாளன் சண்முகம்.